எனது அன்பு ஓட்டுநர் சொந்தங்களே, திராட்சை லோடு ஏற்றின்னு வந்த பொலேரோ பிக்கப்பு ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. விடிகாலையில் மாக்லி மாக்லியில் ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. திராட்சை எல்லாம் கீழே கொட்டிக்கிச்சு. மக்கள் டிரைவருக்கு என்ன ஆயிருக்குமோ ஏதா இருக்குமோ, அடிபட்டு அடிபட்டிருக்குமோ இருக்காதோ, வண்டி இந்த அளவுக்கு அடிபட்டிருக்குது, அவன் உயிரோடு இருக்கிறானோ இல்லையோ, அதெல்லாம் கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் திராட்சை அள்ளுறதுலேயே குறியாக இருக்கிறாங்க. ம் நம்ம டிரைவர் சொந்தங்கள் எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் பாருங்கள். ஆக்சிடெண்ட் ஆகி கொஞ்சம் நேரம் கூட இல்லை, திராட்சை அள்ளுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க. என்ன என்ன சொல்கிறதுன்னே தெரியல. பாருங்கள், யார் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு திராட்சை முக்கியம் இல்லை.